குழந்தைங்கள்லாம் வந்து களிமண்ணில் விநாயகர் சிலை செஞ்சு இதையும் சிலைகள் எப்படி செய்யறதுன்னு கற்றுக் கொடுத்து நாம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். 50 ரூபாயிலிருந்து 50,000 வரைக்கும் நம்மகிட்ட சிலைகள் இருக்குது.
ஆவணி மாதம் சதுர்த்தி நாளாம் ஆனை முகனை கொண்டாடுவோம். ஆர்வமுடனே பாடி பணிந்து ஆலயம் சென்றிடுவோம், கஜமுகன் ஆலயம் சென்றிடுவோம். ஆர்வமுடனே பாடி பணிந்து ஆலயம் சென்றிடுவோம், கஜமுகன் ஆலயம் சென்றிடுவோம். ஆவணி மாதம் சதுர்த்தி நாளாம் ஆனை முகனை கொண்டாடுவோம், கொண்டாடுவோம். தேவரும் மூவரும் போற்றிட நிற்கும் தேவி பார்வதி பாலனவன். தன்னாவில் பிறந்த ஏழு ஸ்வரங்களில் பாட வைக்கும் குணசீலனவன். தேவரும் மூவரும் போற்றிட நிற்கும் தேவி பார்வதி பாலனவன். தன்னாவில் பிறந்த ஏழு ஸ்வரங்களில் பாட வைக்கும் குணசீலனவன். பூரணனே பரிபாலகனே தாரணி புகழும் நாயகனே. பூரணனே பரிபாலகனே தாரணி புகழும் நாயகனே. ஆவணி மாதம் சதுர்த்தி நாளாம் ஆனை முகனை கொண்டாடுவோம், கொண்டாடுவோம்.
சேலம் ஆன்மீக செய்திகள் நேயர்களுக்கு வணக்கம். நாம் ஸ்ரீ ராஜேஸ்வரி விநாயகர் சிலை விற்பனை நிலையத்திலேருந்து நம்ம பேசுகிறோம். நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னாக்கா, சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டில் கமலா ஹாஸ்பிட்டல் இருக்குது. கமலா ஹாஸ்பிட்டல்லேருந்து பட்டக்கோயில் போகிற வழியில் இடதுபுறமாக வந்து நம்மளோட கடை அமைஞ்சிருக்கு. காமாட்சி பட்டு சென்டருக்கு நேர் எதிரில் நம்மளோட கடை அமைஞ்சிருக்கு. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா அரை அடியிலேருந்து 10 அடி வரைக்கும் விநாயகர் சிலைகள் வந்து ரகரகமாக நம்ம கிட்ட வச்சுருக்கோம். இதில் இந்த மாடல், இந்த வருட மாடலாக இந்த நிலா விநாயகர் வந்து இந்த வருடம் ஃபேமஸ்ஸு. இதுலேயே நமக்கு ரகரகமாக அஞ்சு தலை விநாயகர், அப்புறம் மயில் கொண்ட விநாயகர், அன்ன மயில் விநாயகர், அப்புறம் ஐயப்ப மாடல் விநாயகர், அப்புறம் கழுகு மேலே அமர்ந்திருக்க மாதிரி விநாயகர்னு சொல்லிட்டு நம்ம பல விதமான விநாயகர் வந்து பெரிய உயரத்தில் இருக்கிற மாதிரி மாடல்லாம் நம்மகிட்ட இருக்குது. இந்த வருடத்தில் ஃபேமஸான விநாயகர்னு எடுத்துக்கிட்டா நம்ம இந்த நிலா மாடல் விநாயகர். ஒன்று இந்த புது மாடல் விநாயகர் ஒன்று வந்திருக்கு. இந்த வருட மாடலாக இந்த மயில் தோகையில் இருக்க மாதிரி ஒரு போருக்கு செல்லக்கூடிய விநாயகராக வந்து இந்த விநாயகர் இருக்கும். யானை இடையில வந்து மயில் இருக்கும். இந்த விநாயகர் வந்து இந்த வருட மாடலே இந்த நம்மகிட்ட மட்டும்தான் இருக்கு இந்த வருடம். இதே மாதிரி இதில் அஞ்சு தலை விநாயகர், இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னாக்கா மயிலில் வந்து ஆட்சியில் இருக்க மாதிரி இருக்கும். இதுவும் போர் விநாயகர் மாதிரி இருக்கும். இதோட சிலையோட முக அமைப்புக்கே வந்து நம்ம நல்லா இருக்கும். மற்ற சிலைகளை விட இந்த சிலைகள் வந்து மிக அற்புதமாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு விநாயகருமே நம்மகிட்ட ரகரகமாக இருக்குது. நிறையா விநாயகர்கள் வந்து புக்கிங் ஆகிருக்கு, புக்கிங் ஆகாத நிறைய விநாயகர்கள் இருக்குது. ஒவ்வொன்றுமே நம்மகிட்ட புது புது விதமான மாடல்கள் நம்மகிட்ட கிடைக்கும். இந்த மாடல் விநாயகர் பார்த்தீங்கன்னாக்கா நம்மகிட்ட அஞ்சு தலையில யானை இருக்கும், நடுவில் வந்து விநாயகர் அமர்ந்திருக்க மாதிரி இருக்கும். இந்த வருடத்துல இந்த மாடலும் வந்து புதுமையான மாடல். இதுவும் நம்மகிட்ட இரண்டு சிலைகளை வந்து இருக்கு. இதுல ஒன்று புக்காக இருக்கு, ஒன்று இருக்கு. இதே மாதிரி உள்ள வந்து அன்னப்பச்சை, அன்னமயில் இந்த மாதிரி நிறைய வாகனங்கள்லாம் இருக்கு நம்மகிட்ட. நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் 50 ரூபாயிலிருந்து 50,000 வரைக்கும் நம்மகிட்ட சிலைகள் இருக்கு. அரை அடியிலிருந்து 10 அடி வரைக்கும் நம்மகிட்ட ரகரகமாக சிலைகள் இருக்கு. நம்மகிட்ட நிறைய மாடல்ல இருந்து சின்ன விநாயகர்ல நிறைய மாடல்கள் இருக்கு. முத்து விநாயகர், பிரபாவலி, பீடம்ல இருக்க மாதிரி, தலப்பாகையில் இருக்க மாதிரி, அப்புறம் நம்ம வந்து இதே இதில் வந்து நம்ம பிரபாவலி டைப்ல இந்த மாதிரி மாடல்னு இருக்கும். இதில் வந்து மைசூர் மாடல்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு அடியில் இருக்கு. எல்லாமே வந்து நம்ம டிஸ்பிளேவில் வந்து பேரோட ரேட்டோட நம்ம போட்டிருக்கோம். இதுலேயே வந்து நம்ம பாம்பே மாடல் விநாயகர் வந்து பிளாஸ்டர் பாரிஸ் விநாயகர்கள் வந்து நம்ம செய்யக்கூடாதுன்னு அரசாங்கத்தோட உத்தரவு. அதுக்கு மாற்றாக அதோட கலைநயமும் இதுவும் வந்து நல்லா சிறப்பாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஊர்லேயும் அந்த மாதிரி மாடல்கள்லாம் கொடுக்கலாமே அப்படின்னோட நம்மளோட வாடிக்கையாளரோட விருப்பமாக இருந்தது. நம்ம அதை பூர்த்தி செய்யணுங்கிறதுக்காக கல்கத்தா மண் அப்படின்னு சொல்லுவாங்க, பாம்பே மண் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மண்ணில் செய்யக்கூடிய விநாயகர்கள் இதெல்லாம். இதெல்லாம் வந்து நம்ம பாம்பே மாடல் விநாயகருக்கு ஈக்குவலாக இருக்கும். மண்ணிலே செய்யறது. இதோட அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம விநாயகர் வந்து நம்மளோட மண் வந்து இந்த அளவுக்கு வராது. இந்த கல்கத்தா மண் வந்து நல்லா அரைச்சி பண்ணுறதுனால இந்த அமைப்பு கொடுக்க முடியும். இதில் ஷைனிங்கும் கிடைக்கும். இதில் இந்த மண்ணில் இது பியூர் களிமண் தான். ஒவ்வொரு ஊருக்கும் ஏற்ற மாதிரி மண் மாறுபடும் இல்லையா, அந்த மாதிரி இந்த மண் வந்து இதுக்கு இந்த சிலைகளுக்கு ஏற்ற மாதிரி அமைப்பில் இருக்கும். இதில் ஒவ்வொரு ரகம் ரகமாக இருக்கும் நம்மகிட்ட. ஒவ்வொரு விநாயகர்களுக்கும் நம்ம பேர் வச்சிருக்கோம். இதில் யார் நம்ம உள்ளே வந்தாலும் கண்காட்சி மாதிரி உள்ளே வந்து சிலை எடுக்கிறாங்க எடுக்கல, ஆனால் வந்து ஒரு சிலையை வந்து ஒரு அவசரத்தில் எடுக்காம ஒரு திருப்தியாக பார்த்து பொறுமையாக நின்று எடுக்கிற மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து எல்லாத்துக்குமே விநாயகரோட விலை பட்டியலோட கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒவ்வொருத்தட்டையும் வந்து இது எவ்வளோ விலை, இது எவ்வளோ விலைன்னு நீங்கள் கேட்டு அதுலேருந்து நீங்கள் வந்து ரொம்ப குழப்பிக்காம தெளிவாக இதோட எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இதில் ஒவ்வொன்றுக்குமே வந்து 12% நம்ம வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். எல்லா சிலைகளுக்குமே வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம். எல்லா சிலைகளுமே வந்து 12% டிஸ்கவுண்ட் இருக்கும். ஒவ்வொரு சிலைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆஃபரும் கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம இந்த பாம்பே மாடல் விநாயகர் வந்து இது வந்து அம்பிகை தனையன்னு சொல்லிட்டு இந்த விநாயகருக்கு நம்ம பேர் வச்சிருக்கோம். இந்த பாம்பே மாடல் விநாயகருக்கு வந்து உள்ள பாருங்க, ஃபுல்லாகவே களிமண். இது எல்லாமே களிமண்ணில் வந்து செஞ்ச விநாயகர் தான். இந்த மாடல் விநாயகருக்கு வந்து நம்ம அகல் விளக்கு வந்து பூ மடக்கு விளக்குன்னு சொல்லுவாங்க, குபேர விளக்கு, பூ மடக்கு விளக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாடல் விநாயகர் வந்து நம்ம இது வந்து 28 ரூபா 30 ரூபா மதிப்புள்ள விளக்கு. இது வந்து நம்ம வந்து கிஃப்டாக கொடுக்குறோம். அது இல்லாமல் நாம் வந்து ஒவ்வொரு சிலையோட விலையிலிருந்தும் 12% வந்து நம்ம டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். மக்கள் வந்தாங்க அப்படின்னாக்கா இந்த விலையிலிருந்து 12% டிஸ்கவுண்ட்டு. அது இல்லாமல் சிலை வாங்கிட்டு வெளியே போகும்போது அவங்க கைக்கு வந்து நம்ம மண் சார்ந்து மண்ணில் வந்து கரைக்கிறதுனால மண் சார்ந்து அவங்க வீட்டில் வச்சு வழிபடுற மாதிரி எங்களோட நினைவாகவும் வீட்டில் இந்த மாதிரி விளக்குகள்லாம் கொடுத்தோம் அப்படின்னாக்கா வருடம் முழுக்க வச்சு நாங்கள் தீபம் ஏற்றுவாங்க. அந்த நினைவாகவும் நம்ம வந்து விளக்கும் வந்து நம்ம கிஃப்டாக கொடுக்குறோம். எங்களுக்கு வந்து மண்ணு தான் தொழிலுங்கிறதுனால நாங்கள் மண் சார்ந்து மண்ணையே நாங்கள் வந்து இலவசமாக மக்களுக்கு கொடுக்குறோம். இதில் வந்து விலைகளும் வந்து நாம் மக்களுக்கு வந்து ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் மக்கள் வந்து வந்தாங்க அப்படின்னாக்கா ஒரு பேரம் பேசக்கூடாது. ஒரு விநாயகர் நம்ம பார்க்குறாங்க அப்படின்னாக்கா அவங்க அந்த விலையும் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும். விலையும் வந்து நம்ம அவங்க திருப்திகரமாக இருக்கணுங்கிறதுனால நம்ம விலையும் வந்து சரியாக கொடுத்துருக்கோம். அதுலேருந்து 12% டிஸ்கவுண்ட் கொடுத்து இந்த கிஃப்ட்டும் கொடுத்துருக்கோம். மக்கள் வந்து பொறுமையாக நின்று நிதானமாக எடுத்து என்னென்ன சைக்கிள் வேணுமோ எல்லாமே தேடி எடுத்து பொறுமையாக பார்க்கலாம். அந்த மாதிரி ஓவரால் செட்டப்பில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அரை அடியிலிருந்து ஒரு முக்கால் அடி, ஒரு அடி, ஒன்றரை அடி எல்லா விதமான ரகங்கள்லையும் நம்மகிட்ட சிலைகள் இருக்குது. இதுலேயே வந்து ஒரு 2 அடியில் பாம்பே மாடல் விநாயகர்லாம் எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி விநாயகர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து அரச விநாயகர்னு சொல்லுவோம். ஒரு அரசர் வந்து அரசபையில் உட்காந்தி அந்த சபையில் உட்காந்து பேசுகிற மாதிரியான விநாயகர் இந்த மாடல் விநாயகர். இது எல்லாமே வந்து ஒரு 2700 ரூபா போட்டிருக்கோம். இந்த வருடம் வந்து இந்த சிலைகள் எல்லாமே வந்து விலை கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். அடுத்த வருடம் இன்னும் நம்ம இந்த சிலைகள் வந்து கம்மி பண்ணி நம்ம எப்படி மக்களுக்கு விநியோகிக்க முடியுங்கிறத பார்த்து அதுக்கான முயற்சிகளையும் நாங்கள் எடுக்கிறோம். இந்த வருடம் மக்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கணும். அது இல்லாமல் இது வந்து மங்கல்யேஸ்வரர்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விநாயகர்.
இது எல்லாமே சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு வருடம் முழுமையாக நாங்கள் வச்சு சிலையை வச்சு வழிபடுவோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி நபர்களுக்கு எல்லாமே வந்து அந்த மாதிரி வாடிக்கையாளர்கள் எல்லாருக்குமே இந்த மாதிரி விநாயகர்கள் வந்து நன்மை பயக்கும். ஒரு சிலர் வந்து எங்களுக்கு சிலை பெருசாக வேணும், அதே நேரத்தில் எங்களுக்கு எந்த விதமான கலர் கை வண்ணமும் கலர் வண்ணமும் கொடுக்காம விநாயகர் வேணும்னு கேட்பாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு வந்து இந்த மாதிரி சிலைகள் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே வந்து அலங்கார கணபதினு இந்த விநாயகர் இருக்குது. இந்த விநாயகர்லாம் பாருங்க, ஒரு தத்ரூபமான விநாயகராக இருக்கும். பாம்பே மாடலுக்கு ஈக்குவலான விநாயகர். ஒன்றுக்கு ஒன்று வந்து நம்ம எல்லாமே வந்து ரியாலிட்டியாக இருக்கும். 3D லெவலில் வந்து இந்த சிலைகள்லாம் அமைஞ்சிருக்கும். ஒவ்வொரு சிலைகளுமே ஒரு 3D அமைப்பில் இருக்கும். இது வந்து கிருஷ்ணர் மாடல், கிருஷ்ண கணபதி. இந்த விநாயகர் பார்த்தனாலும் நல்லா இருக்கும். நம்மகிட்ட எல்லா விதமான ரகங்கள்லையும் விநாயகர் சிலைகள் மக்கள் வந்தாங்க அப்படின்னாக்கா ஒரு 100க்கும் மேற்பட்ட விநாயகர் மாடல்கள் வந்து நம்மகிட்ட இருக்கு. ஒவ்வொன்றுக்குமே விலைப்பட்டியல் கொடுத்துருக்கோம், ஒவ்வொன்றுக்குமே பேர் வச்சிருக்கோம், ஒவ்வொன்றுக்குமே வந்து 12% டிஸ்கவுண்ட் இருக்கு. மண்ணில் எடுக்கக்கூடிய பொருளுக்கு மண்ணு தான் நாங்கள் இலவசமாக கொடுக்க முடியும். நாங்கள் வந்து பொண்ணு கொடுக்க முடியாது, தங்கத்தை ஊசியில் எழுதிலாம் கொடுக்க முடியாது. நாங்கள் மண்ணில் புழங்குறவங்க மண்ணை தான் இலவசமாக கொடுக்க முடியும். எங்களால் முடிஞ்சது மக்களுக்கு வந்து 12% டிஸ்கவுண்ட்டும் மண் பொருளுங்கிறனால மண்ணில் உண்டான விளக்கும் வந்து நாங்கள் இலவசமாக கொடுக்குறோம். வருட வருடம் வந்து மக்கள் வந்து வாடிக்கையாளர்கள்லாம் வந்து கேட்பாங்க, சிலை எடுக்க வராங்களோ இல்லையோ எங்களுக்கு கொஞ்சம் களிமண் கிடைக்குமான்னு கேட்பாங்க. ஸ்கூலில் கேட்குறாங்க, எங்களுக்கு கொஞ்சம் களிமண் கொடுங்கன்னு கேட்பாங்க. நாங்கள் அதுக்கு மாற்றா என்ன பண்ணோம், நாங்கள் வெறும் களிமண்ணை வந்து மிதித்து அதை வந்து நம்ம பதம் பண்ணி ஒரு 3 நாள் அதோட ப்ராசஸ்ஸு. அது மக்களுக்கு வந்து நாங்கள் வெறும் கட்டியாக கொடுத்தோம் அந்த மாதிரிலாம் பயன் இல்லை. அப்போ நம்ம இலவசமாக மண்ணையும் நம்ம அழிக்கக்கூடாது அப்படிங்கிறனால மக்களுக்கு வந்து ஒரு ஈவெண்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணோம். குழந்தைங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா விநாயகர் சிலை செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்வமாக இருப்பாங்க. இப்போ ஸ்கூல்லேயும் வந்து அந்த மாதிரி ஈவெண்ட்லாம் கண்டக்ட் பண்ணுறதுனால களிமண் விநாயகர்லாம் தேவைப்படுதுனால நம்ம களிமண் கொடுக்கறதோடு இல்லாமல் குழந்தைங்கள்லாம் வந்து களிமண்ணில் விநாயகர் சிலை செஞ்சு அதுக்கான இதையும் சிலைகள் எப்படி செய்யறதுன்னு கற்றுக் கொடுத்து நாம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை கிடையாது. புதன் வியாழனில் நமக்கான இதுக்கான ஈவெண்ட் இருக்குது. எத்தனை குழந்தைகள் வந்தாலுமே இந்த இடத்துல வந்து நம்ம களிமண் கொடுக்குறோம். அதோடு சேர்த்து நம்ம குழந்தைகளுக்கு கட்டையோடு சேர்த்து அந்த குழந்தைகள் செய்யக்கூடிய கைவண்ணத்தில் செய்யக்கூடிய விநாயகர் சிலைகளை அவங்களுக்கே கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிடுறோம். அது குழந்தைகள் சிலைகளும் எடுத்துக்கிறாங்க. அதோடு சேர்த்து குழந்தைகள் செஞ்ச விநாயகரையும் வச்சு வழிபட்டு அந்த குழந்தைங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ப்ராசஸும் பண்ணியிருக்கோம். இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னாக்கா வருட வருடம் வந்து பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்கள்லாம் வருவாங்க. வந்துட்டு சிலைகளோட செல்ஃபி எடுத்துக்குவாங்க. ஒவ்வொரு செல்ஃபி விநாயகர்லாம் இருக்கான்லாம் கேட்டாங்க. இந்த வருஷத்துக்கு என்கிட்ட செல்ஃபி விநாயகர் இல்லை, அதனால வந்து ஒரு செல்ஃபி பாயிண்டாக வந்து இந்த விநாயகர் நம்ம வந்து லொக்கேட் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம விநாயகர் கூட மக்கள் வராங்க இல்லையா, வரவங்க வந்து சிலை வாங்குறாங்க வாங்கல அது அடுத்த பட்சம். ஆனால் வரவங்களுக்கு வந்து ஒரு திருப்திப்படுத்தி அனுப்பணும் அப்படிங்கிறதுனால வரவங்க வந்து அவங்க சோசியல் மீடியாவில் போடுறதுக்காக ஒரு செல்ஃபி பாயிண்ட் விநாயகர் கொடுத்துருக்கோம். ஒரு செல்ஃபி ஸ்டிக் வச்சிருப்பாரு, நாம இதுக்கு நின்று போஸ்ட் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு நாம சோசியல் மீடியாவில் போடலாம். ஒரு மக்களுக்கு ஒரு ஆத்மா, வரவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால நாம இந்த இது ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். வரவங்க வந்து நம்ம செல்ஃபி பாயிண்டில் செல்ஃபி எடுத்துக்கலாம். சேலம் ஆன்மீக செய்திகள் நேயர்களுக்காக சேலம் ஸ்ரீ ராஜேஸ்வரி விநாயகர் சிலை விற்பனை நிலையம் சார்பாக அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். என் பேர் ஆனந்தகுமார். நாங்கள் வந்து சேலம் ஸ்ரீ ராஜேஸ்வரி விநாயகர் சிலை விற்பனை நிலையம் செகண்ட் அகரகாரத்தில் இருக்கோம்.